வஞ்சிக்காதே, சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே, பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே, மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே. வெல்லட்டும் வெல்லட்டும் தமிழக வெற்றி கழகம் போராட்டம் வெல்லட்டும்.
பாசிச பாசிச பாஜகனுடைய இந்த வக்போர்டு சட்ட திருத்த மசோதாவை தமிழக வெற்றி கழகம் தடையின்றி எதிர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த நாடு மதசார்பற்ற நாடு. ரூசோ ஒரு சட்டத்தை குறிப்பிட்டார். அவர் என்ன ஒரு சட்டத்தை குறிப்பிட்டார் என்றால், சிறுபான்மையை பெரும்பான்மை ஆள்வது எதேச்சிகாரம், பெரும்பான்மையை சிறுபான்மை ஆள்வது எதேச்சிகாரம், பெரும்பான்மையை சிறுபான்மை ஆள்வது சர்வதிகாரம்னாரு. இந்த சர்வாதிகார போக்கு தடை செய்ய வேண்டும். அதற்காக தமிழக வெற்றி கழகம் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து மக்கள் பணியில ஈடுபட்டு கொண்டு மதசார்பற்ற இந்த ஜனநாயக முறைப்படி நடைபெறுகிற இந்த ஆட்சியை இந்த இந்த தமிழகத்திலே மீண்டும் நிலைநிறுத்துவது எப்படி இந்த ஜனநாயக வழியிலே இவர்கள் ஆட்சி செய்கிறார்களோ அதே போல ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய மத்திய அந்த ஒன்றிய அரசை, பாஜக பாசிச அரசை அகற்றும் வரை, இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து பயணிக்கும். இந்த தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம். தலைமை செயலகத்திலே இதை முற்றுகை போராட்டம் நடத்தி மிகப்பெரிய அளவிலே டெல்லி மாநகரிலே தமிழக வெற்றி கழகம் தான் மிகப்பெரிய எழுச்சியை தந்தது என்று தமிழக வரலாற்றிலே மிகப்பெரிய பதிவை தருவதற்கு எங்களுடைய தளபதி தயாராக இருக்கிறார். அவர் வழியிலே நடந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். கவிஞர் டி சி பி லோகநாதன்.
அரசியலமைப்பின் மீது களங்கம் ஏற்படுத்தி வரும் ஒரு மோசமான போக்காக வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. வக்பு வாரிய சட்டம் என்பது இஸ்லாமியர்களின் வாழ்வு மற்றும் சமூக சமூக பொருளாதாரத்தை பின்னி பிணைத்து இஸ்லாமிய தனி உரிமை சட்டத்தின் முக்கிய பங்காகும். வக்பு வாரிய சட்டம் என்பது சிறுபான்மையினருக்கு நம் அரசியலமைப்பு நம் நாட்டின் தலைவர்கள் வாக்குறுதிகளுக்காக காற்றில் பறந்து விட்டது. மத்திய பாஜக அரசு மேற்கொண்டு வரும் பிளவுவாத அரசியலானது இஸ்லாமியர்களின் தொடர்ச்சியாக பாதுகாப்பற்ற நிலைமையிலும் அச்சத்திலும் உறைய வைக்கிறது. மத்திய பாஜக அரசு சொல்வது போல இது இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் சட்டம் என்றால் இதை தாக்கல் செய்யக்கூடாது. மேலும் பாஜக அரசு அவர்கள் இதை பற்றி பேச இஸ்லாமிய உறுப்பினர்களே இல்லையே. இதுதான் பாஜகவின் ஆதிக்க அரசியலா? இதை அனைத்து கட்சிகளும் எதிர்க்கின்றன, பாஜகவை தவிர. இந்த வக்பு வாரிய சட்டத்தை தமிழக வெற்றி கழகம் திரும்ப வலி திரும்ப பெற வலியுறுத்துகிறது.
இஸ்லாமிற்கு எதிரான இந்த சட்டத்தை தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கவே கண்டிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.